Cancer, smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும்.
Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Cheers.
ஏப்பா,
உங்களுக்கெல்லாம் வேற குடும்ப குட்டியெல்லாம் ஒண்ணுமே இல்லையா? எப்ப பார்த்தாலும் இதே வேலையில உட்காந்துருக்கிற, ஒன்றும் வேலையே இல்லையா உங்களுக்கு எல்லாம்? இப்படியே பப்ளிக்ல உட்காந்து குடிச்சிட்டு இருக்கீங்க, அறிவே இல்லையா?
வாங்கண்ணே, ஒரு கட்டிங் போட்டு போலாம்.
இந்த பண்ணை கூட்டத்து கூட சேர்ந்த பசுமாடு மாதிரி இருந்துட்டு, இவங்க கூட சேர்ந்துட்டு இந்த சாக்கடை போடுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை?
அந்த காலத்துல வந்து கஷ்டம் நஷ்டம் தெரியல, ஜாலியா இருந்தோம், ஜாலியா வாழ்ந்தோம். ஆனா இந்த காலத்து கஷ்டங்கிறத வந்து காட்டாறு தண்ணி மாதிரி, அதுல மூழ்கி வர ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. அதனாலதான் அண்ணே இதெல்லாம்.
தண்ணி உள்ள போயாச்சுன்னா விதவிதமா வேக்கானமெல்லாம் பேச தெரியும். எப்படியோ கெட்டு தொலைங்க.
ஏய்யா, எங்களை பார்த்தா பன்னியாடு தெரியுது. நீ பட்டையை போட்டு வந்து பட்டையை வச்சிருக்கிற அந்த பெரிய மனுஷன் உன்னை பார்த்து பசுமான்னு சொல்லிட்டு போற அளவுக்கு தரம் கெட்டு போச்சோ.
டைலாக் தப்பு.
கவர்மெண்டே மதுபானம் விற்கிது. இவர் என்னமோ சொல்லிட்டு போறாராமா. அவர் கிடக்குறாருப்பா. நம்ம சாதனைக்கா குடிக்கிறோம், வேதனைக்கு குடிக்கிறோம். ஜாலியாக இருந்து காலத்தை ஓட்டிட்டு போவோம். அப்படி ஏப்பா இவர் சொல்லிட்டு போயிட்டார் பெரியவர். அடுத்த யோகியா வராமத்தியா வெள்ளையும் சொல்லியுமா. இவங்க குடிச்சா டானிக்கு, நம்ம குடிச்சா குடியார பயலுங்க. விட வாங்காரு.
குடிகாரங்களோட ஏப்பா உனக்கு என்ன போச்சு?
அது அப்படிதான்.
வேலையை விடுப்பா. ஆமா, ஒர்க் வேலையெல்லாம் வச்சுட்டு என்னாச்சு?
அது ஹைவே ரோடு போட்டிருக்காங்க, பூரா தோண்டி போட்டிருக்காங்க. 3 மாசம் ஆச்சு. இன்னும் 3 மாசம் ஆகி வேலை முடியுது. அது வரைக்கும் வேலை இல்லை. ஏதாவது வீட்டில் இன்னொரு வேலை வந்தால் செய்வேன், இல்லைன்னா சும்மா தான் இருக்கணும். அப்படியே வாக்கிங் போயிட்டு வரலாம்னு அப்படியே வந்திருக்கேன்.
இதுதான் இந்த குடிகார பையன் தான் பேசாத, உன் தரத்துக்கு தான் தேவையில்லை, போய் வேலையை பாருப்பா.
சரிண்ணா சரிண்ணா, வரேங்க.
கதவு திறந்ததாச்சு.
ரஜினி, வேணும் இருக்குது. இங்கே போகணும். ரஜினி, ரஜினி, ஏ ரஜினி, ஏமா ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? ஏமா ஏன் அழுகுற?
கல்யாணம் பண்ணிட்டாங்க.
கல்யாணம் ஏ, கல்யாணம் பண்ணா பண்ணிட்டு போறோம், அதுக்கே நீ ஏன்?
கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை, யாரு கல்யாணம் பண்ணிட்டாங்க?
ரெண்டு குழந்தைய கல்யாணம் பண்ணிட்டாங்க.
தலையில கல்ல போட்டுட்டாங்க.
பையனும் போயிட்டான். அதை கேட்டு அவனும் முத போயிட்டான். நான் ஊருக்குள்ள எப்படி தலை நிமிர்ந்து நடப்பேன்? பெருமாளே, உன் காலடியில இருந்த எனக்கு இத்தனை வருஷமா நல்ல பேர் எடுத்து நல்லவனே பேர் வாங்கினேன். ஆனா எந்த காலத்துல செஞ்ச பாவமோ என் மகன் மூலமா வந்து இப்ப என்ன பழி வாங்குது. நீ கைவிட மாட்டேன்னு சொல்லிதான் உங்ககிட்ட வந்தேன். ஆனா எல்லாமே கைமீறி போச்சு. அதனால இனிமேல் நான் வாழ போறதில்லை. எனக்கு இந்த தலைகுனிவான வாழ்க்கையே வேண்டாம். அதனால நான் உன் முன்னாடியே என் கழுத்தை அறுத்துட்டு சாக போறேன்.
எங்க அப்பாவும் ஒரு கால் ஊன, எங்க அம்மாவும் இத்தனை நாள் எங்களுக்கு சோறு போட்டாங்க, தாத்தா. இப்ப எங்க அம்மாவையும் போட்டுட்டு போயிட்டாங்க. இனி யார் தாத்தா எங்களுக்கு சோறு போடுவா? நான் ஒரு நாள் சோறு போட்டாலும் நான் ஸ்கூல்ல நல்லா படிச்சு நல்லா பேர் வாங்கினேன். நீ எப்படி தாத்தா நான் ஸ்கூலுக்கு போறது? எல்லாரும் எனக்கு கேவலமா பாக்குறாங்க. எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க தாத்தா.
பெருமாளே, உன் காலடியில வந்து நான் செத்து போகணும்னு தான் வந்தேன். இப்ப பார்த்தா இந்த அனாதை குழந்தையானவளை விட்டு போட்டு போக முடியாது. என்ன நம்பி ஒருத்தி வீட்டில் இருக்கா. நான் விட்டு போட்டு எப்படி பெருமாளே போறது? என்னால் ஒண்ணுமே பண்ண முடியலையே. வாழவும் முடியாம சாகவும் முடியாம நான் தத்தளிக்கிறேனே. நீதான் ஏதாவது ஒரு வழி காட்டப்பா. என்ன பண்ணுவேன்?
அயோக்கிய, யோக்கிய. இவனுக்கு சாமி ஒரு கேடு. இவனுக்கு ஒரு மரியாதை ஒரு கேடு. ஏய்.
எங்க மகன்? எங்க மகன்? ஏய், ஏண்டா? ஏய், உனக்காக தான்டா எல்லாம். வர்றா. ஆ? ஊருக்கு உபதேசம் பண்றா. உன் புள்ளைய இப்ப தருதலையா வளர்த்து வச்சிருக்க. ஆ? நீ கடவுள்ல எவன்ட வேணாலும் சரி, உன் புள்ள கையில கிடைச்சா கண்ட துண்டமா வெட்டி எறிஞ்சிருவோம். பாரதி. ஆ?
பெருமாளே, நீ ஏன் என்னை கைவிட்டுட்டியா?
பெருமாள் இல்ல, கடவுளே இறங்கி வந்தாலும் உன் மகனை எங்கள்ட்ட இருந்து காப்பாத்த முடியாது. புரிஞ்சுதா? டேய்,
உட்கார்ந்து உட்கார்ந்துருக்கான்.
என்ன?
மாமா, எங்க அம்மா பண்ண தப்புக்கு ஏன் மாமா தாத்தா போட்டு அடிக்கிறீங்க?
டேய், உனக்கு எதுவும் தெரியாது. அண்ணே, இவனை அடிக்கிற அடியில இவங்க அப்பா எங்க இருந்தா இங்க வந்து சேரணுங்க.
உனக்காக தாண்டா எல்லாம்.
இந்தா.
என் மகன் வரனாங்க.
சொல்றா, எங்கடா அவன?
எங்க சமாளிக்காத. உன் மகனால அவமானப்பட்டு குடும்பம் மூலையில முக்காடு போட்டு உட்கார்ந்துருக்கு.
ஆ? நீ சாமிட்ட வேண்டிட்டு இருக்க. மனுஷன் சீனா போட்டுட்டு இருக்க. ஆ? ஓமையோட கேவலமான விஷயத்தை பண்ணிட்டு இருக்கா. சொல்றா, எங்கடா இருக்கா? எங்க?
எங்க போனானே தெரியலையே.
எங்க போனான்னு தெரியல. ஆ? பண்ணதுல அயோக்கியத்தனம். சாமிட்ட வேண்டிய சாமிட்ட. உன் மயன் கையில கிடைச்சா அவனை கண்ட துண்டமா வெட்டி எறியறதாண்டா எங்க முத வேலை. ஆ? இல்ல எடுத்துட்டு இருக்கா இல்லையானே? ஆ?
உன் மகனால உங்க குடும்பமா அவமானப்பட்டு மூலையில முக்காடு போட்டு உட்கார்ந்துருக்கு. நீ கோயிலுக்கு சாமி விட ஒரு சாமி கும்பிட. ஆ? காப்பாத்த முடியாது. உன் மகனை காப்பாத்த முடியாது. கண்ணை திரும்ப கழிச்சு போட விட மாட்டோம்டா.
சொல்றா. சொல்லு. எங்க? எங்க இருக்கியா? சொல்றா. சொல்றா, சொல்றா.
ஏய், சாமி, இந்த சாமியை காப்பாத்த முடியாது.
டேய், கையெழுடா முதல்ல.
நிறுத்துங்கடா. அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? பெருசு பிடிச்ச என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? தள்ளுடா. சார், இவன் தான் பையன் தான் சார் என் தங்கச்சி இழுத்துட்டு போனது.
குடும்பமே அவமானப்பட்டு நிக்குது.
எங்க இருக்காரு சொல்லுங்க சார்.
வழி எங்களுக்கு தான் சார்.
ஏய்,
ஸ்டேஷனுக்கு குடும்பமே அவமானப்பட்டு நிக்குது. வழி எங்களுக்கு தான் சார்.
டேய், பையன் எங்கடா ஒளிச்சு வச்சிருக்கிற? சொல்றா.
தெரியலையே சார்.
மறுபடியும் சொல்லிட்டு இருக்க. ஆ? சொல்றா.
எங்க போனா?
எனக்கு தெரிஞ்சிருந்தா நானே அவனை கழுத்தறுத்திருப்பேன். அந்த அளவுக்கு நான் கேவலப்பட்டிருக்கேன். நீங்க எல்லாம் என்ன அவனை அடிக்கிறது? நானே அவனை அறுத்துருவேன்.
ஏய், இந்த வீரவசனம் எல்லாம் இப்ப பேசு. புள்ளை வளர்ந்து வளர்த்திருக்கலாம்ல. இப்ப வந்து பேசுற.
பையன் கூப்பிட்டு கிளம்புங்கடா.
என்னடா பாக்குறீங்க? போட ரெண்டு பேரும்.
இவங்களால கண்டுபிடிக்க முடியாது. நம்ம தங்கச்சி நம்ம கண்டுபிடிச்சாதான்.
தேடுவான் தேடுவான், சல்லி சல்லியா சல்லடை போட்டு தேடுவான்.
ஏய், இந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கல்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
நான் தான் பேசுவேன்.
மூடிட்டு கிளம்புங்கடா. என்னடா பாக்குறீங்க?
பையன் கூப்பிட்டு போடா.
பையனை கூட்டிட்டு போங்கடா.
அருணே, ஊரே அந்த பெருசு மேல கோபத்துல இருக்குது. எதுக்கு ஒரு கண்ணு வச்சுக்கோ.
Okay sir.
வண்டி ஏறு போலாம்.
தமிழ் நீ போய் வண்டியில உட்காரு.
அப்பா பொன்ராஜ், எல்லாம் ஒரு ஆளு ரோட்ல வேற நடக்கிற வெக்கமா இல்ல? வேண்டா, உனக்கெல்லாம் ஆம்பளை பிள்ளைய பெற்றிருக்கோம்னு திமிரு. ஆ? ஒட்ட பிள்ளைய பார்த்தோம்னா வழி தெரியும் உனக்கு. தெரியுமா அந்த வழியை பத்தி? போடா.
இதுக்கு நான் என்ன ராசாயி பண்றது?
உன்னோட பேசுறதுக்கே யோக்கியதை இல்லை எனக்கு. நான் பேசினா நாலு பேர் என்ன பார்த்து காரி துப்புவான். நீலாம் ஒரு ஆளு. போட போட.
வா பொன்ராஜ், உடம்பு சரி கேள்விப்பட்டேன், இப்ப நல்லா இருக்கா?
காலாகாலத்துல கல்யாணத்தை முடிச்சு வச்சிருந்தா இந்த தப்பெல்லாம் நடக்குமா?
நீங்க இருந்த கௌரவத்துக்கு பையன் செஞ்ச காரியம் ரொம்ப சங்கடமா இருக்கப்பா.
பெருசா தப்பு கண்டுபிடிச்சு வந்துட்டேன். இந்த காலத்துல எந்த பண்ற கூலிக்காரனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றேன். படிப்பு வசதி இருக்கணுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. இதுல ஒழுக்கா நேர்மைன்னு சொல்லிட்டு அவரை மேல நீ தப்பு சொல்ல வந்துட்ட.
வந்து உட்காருண்ணே.
நான் உட்கார்லப்பா, நான் உட்கார்ந்தா என்ன எது குடியாரன்னு சொல்லிடுவேன். நல்ல காலம் நான்.
யோ இல்லையா? யோ இல்லையா? நாங்க என்ன குடிச்சு எங்க கூட சேர்ந்தா உனக்கு குடிகாரன் நினைப்பாங்களா? நாங்க என்ன குடிச்சிட்டு ஊருக்குள்ள கலவரத்தனமா பண்ணிட்டு இருக்கிறோம்? இல்ல உன் பையன் மாதிரி குடித்தனத்துக்கு எடுத்துட்டு இருக்கிறோமா?
ஆ வாண்ணே, அவன் ஏதாவது சொல்லிட்டு போகிறான். என்ன வாண்ணே, உடம்பு சரியா காலத்தில் யானை கோவப்பட்டு போகிற. உட்காருன்னு உட்காருன்னு உட்காரு, ஏதோ உட்காரு உட்காரு, பார்த்து உட்காரு, பார்த்து உட்காரு, உட்காரு, அப்படியே உட்காரு உட்காருண்ணா. யானை வேணாம் ஆளுங்க.
அண்ணே, காலையிலேருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். கஷ்டப்பட்டு கஷ்டத்தோடு வீட்டுக்கு போனோம்னா வீட்டு கஷ்டம் மனவேதனை நினைக்கும் போது தூக்கமே வர மாட்டேங்குது. அதனால இது ஒரு மருந்தா நினச்சி தான் குடிக்கிற முடியாது, வேற எதுவும் இல்லைண்ணே.
ஆ
இந்த காலத்துல நம்ம கஷ்டத்தையும் நம்ம மன வேதனையும் மறக்க மறந்தே இல்லை. இந்தா, இதை வந்து மருந்தா நினைச்ச குடி, எல்லா கஷ்டம் தீர்ந்துரும். அண்ணே என்னை மன்னிச்சுக்கண்ணே, குடிங்கண்ணே. பொதுவா நினைக்காதீங்கண்ணே, மருந்தா நினைச்சு குடிங்கண்ணே. கொஞ்சம்.
குடினே அண்ணே, அண்ணே குடினே.
ஆ குண்ணா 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 வடக்கு ஊற்றி விடுண்ணே, எல்லாம் சரியா போயிடும்.